எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான முறையில் எலி, பல்லி, ஈ, கொசுக்கள், கரப்பான் பூச்சி, மூட்டைப்பூச்சி வராமல் எப்படி தடுக்கலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் எலி, பல்லி, ஈ, கொசு இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்கும், சரிங்களா? ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டு இவற்றை எளிதில் விரட்டலாம். எலிக்கு என்னன்னு பார்த்தோம்னா, எலிக்கு வந்து புதினாவோட வாசனை பிடிக்காதான். எனவே புதினாவை அவை வரும் இடங்களில் கசக்கி போட்டாலே அல்லது புதினா எண்ணெய் பஞ்சில் நனைத்து எலி வரும் இடங்களில் வைத்தாலே அது வரவே வராதாமா. அதுக்கடுத்ததாக பல்லி. நம்ம வீட்டு சுவற்றை வந்து பல்லிகள் வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்கோம். அப்படின்னா வீட்டின் மூலைகளில் முட்டையின் ஓட்டினை வச்சா இதனால் அந்த நாத்தம் அதுக்கு பிடிக்காதாமா. அதனால பல்லி அங்கேருந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக ஈ. சில வீடுகளில் வந்து ஈ அதிகமாக மொய்க்கும். அப்படி நம்ம வீட்டில் ஈ அதிகமாக இருந்துச்சுன்னா துளசி செடியை வீட்டு ஜன்னல்களே வச்சு வளர்க்கணுமாமா. இல்லைன்னா லாவெண்டர், யூக்கலிப்டஸ் போன்ற எண்ணெய்களை தண்ணியில் கலந்து தெளித்து விடணுமாமா. இதனால் ஈக்கள் வருவது கட்டுப்படுத்தப்படும், சரிங்களா? அதுக்கடுத்தது கொசுக்கள் வராமல் இருக்க வேப்பிலை உதவும். மேலும் பல கொசு விரட்டிகள் கூட வேப்பிலைக்கு மிகவும் சிறந்தது என்று ஆய்வுகள் கூறுது. எனவே நம்ம வீட்டில் கொசுக்கள் அதிகமாக இருந்தால் காய்ந்த வேப்பிலையை கொண்டு தீ மூட்டினா நல்லது. இதனால் அப்போது வரும் புகையினால கொசுக்கள் அழிஞ்சிரும், சரிங்களா? கரப்பான் பூச்சி. கரப்பான் பூச்சியை கண்டு நிறைய பேர் பயப்படுவாங்க. அப்படி பயமுறுத்தும் கரப்பான் பூச்சி வரும் இடங்களில் மிளகுத்தூள், வெங்காய பேஸ்ட், பூண்டு பேஸ்ட் ஆகியவற்றை சில தண்ணியில் கலந்து தெளிச்சுன்னு வச்சுங்களேன், அதுங்க வரவே வராதாம். அடுத்து மூட்டைப்பூச்சி. மூட்டைப்பூச்சி நம்ம வீட்டு மெத்தைக்கடியில் அதிகமாக இருந்தால் வெங்காய சாற்றினை எடுத்து தெளித்து விட்டோம்னா மூட்டைப்பூச்சி அதன் வாசனைகளை அழிந்து விடுமாமா, சரிங்களா? மேற்கொண்ட டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.